அவர் யார் கதைக்கிறதுக்கு?
ஓ
கோட்டை போட்டா டாக்டர் ஆயிடணுமா, லோயர் ஆயிடணுமா?
பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சிறைச்சாலையிலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறார். தலைவர் இருக்கிறாரா? எங்க இருக்கிறார்? எங்க இருக்கு? சரி சரியம்மா, நான் நான் பயப்படையிலம்மா.
அடியில அமர்ந்து நீங்க போய் வெளியில போட்டு நீங்க பயப்பட தேவையில்லை.
நான் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், ஏழாம் தேதி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்துக்கு வவுனியா சிறைச்சாலையிலிருந்து கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறார். ஸோ அவருடைய பயணம் அங்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. மன்னார்ல பாத்தீங்கன்னா இன்றைய தினம் ஒரு அமைதியான போராட்டம் செய்யணும் அப்படின்ற மாதிரி நேற்றைய தினம் வந்து எங்களுடைய சோசியல் மீடியா எல்லாத்துலையுமே நிறைய பதிவுகள் பார்த்தோம். லைவ் வந்திருந்தது, நிறைய பேர் போட்டிருந்தவங்க. ஸோ மக்கள் வந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. நான் வந்து நேற்று இரவு போட்டிருந்தேன் வர வேணாம் அப்படின்னு சொல்லி. என்னதுக்காக சொன்னா அவருடைய பிணை சில நேரத்தில் இதனால மறுக்கப்படலாம் அப்படின்னு சட்டத்தரணி கூறியதுனால தான் நான் அந்த விஷயத்தை போட்டிருந்தேன். பட் இருந்தாலும் இன்றைய தினம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சில மக்கள் வர வழிகிட்டாங்க, சிலர் இங்கேயும் நிற்கிறாங்க. அதாவது மன்னார் மாவட்டத்தினுடைய பேருந்து நிலையத்துக்கு முன்பாகவும் சில மக்கள் நிற்கிறாங்க. அதே மாதிரி நீதிமன்றத்துக்கு முன்பாக மக்கள் நிற்கிறதை காணக்கூடியதாக இருக்குது. ஸோ இன்றைய தினம் நாங்கள் நம்புவோம், கட்டாயமாக வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கான பிணை கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். நடக்கக்கூடிய விஷயங்களையும் இங்கே வந்திருக்கக்கூடிய மக்களையும் நீதிமன்றத்துக்கு முன்பாக எப்படி இருக்கு அப்படின்றதையும் வந்து தொடர்ந்து நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடலாம். நீங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக் கொள்ளுங்க, டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இன்றைய தினம் வந்து பிணை மனு கட்டாயமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வெளியில வரணும் அப்படின்றதான் எல்லாருடைய நோக்கமாகவும் இருக்குது. வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சிறைச்சாலையிலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறார். தலைவர் இருக்கிறாரா? எங்க இருக்கிறார்? எங்க இருக்கிறார்? எங்க இருக்கிறார்? Doctor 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 doctor. அம்மா சரியான க்ரௌடோட வருது. இந்த நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா வந்து கொண்டு வராங்க இப்போ. ரைட், ஓகே, டாக்டர் இருக்கிறார். இதில் இருக்குது. இவ்வளவு நாளும் இல்லாத அளவுக்கு சனம் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்றதான் வந்து உண்மை. இதில் பாருங்க, சனம் வந்திருக்கு. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லையும் சனங்கள் நிற்கிறாங்க. ஸோ பார்ப்போம் நாங்கள். இல்லை
வந்த மனுஷனுக்கு நியாயம் கேட்க வந்த மனுஷன் எங்களால உள்ள இருக்குது. மன்னார்ல உள்ள புள்ள ஒரு புள்ள செத்து இதோட மன்னார்ல எத்தனை கேஸ் நடந்துட்டு, எத்தனை கொலைகள் நடந்துட்டு சொல்லுங்களேன்.
இல்லை இல்லை, நான் இப்போ என்ன விஷயம் நீங்கள் நீங்கள் சொல்றது எனக்கு விளங்குதம்மா. இப்போ
யார் இதை நியாயம் கேட்கறது? மன்னார்ல ஹாஸ்பிட்டல்ல நம்ம போய் கேட்டா நம்ம நாளைக்கு செத்து போயிருவோம். நம்ம ஹாஸ்பிட்டல் போனா ஊசி அடிப்பாங்க. செத்தா எல்லாருக்கும் சாவு ஒரு நாள் தான் தம்பி. நாங்க இன்றைக்கு இருக்கிறோம், நாளைக்கு செகண்ட் இருக்கிறோமோ தெரியாது. இவங்களுக்கு பயத்துல இப்படியே எல்லாரும் வாய மூடி வாய மூடி இருந்தா எத்தனை பேரு மன்னார்ல ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனை அந்த கொரோனா வந்து கொரோனா பேர்ல எத்தனை பேரை கொண்டாங்க.
ரெண்டு மூணு கேஸ் இல்லையே, இதோட ரெண்டு மூணு கேஸ் மன்னார்ல. எங்க அம்மா எல்லாம் கொரோனாவில் அநியாயம் செய்தது.
இவங்க அம்மாலாம் கோர்ட்ல இருக்கு இன்னும் அத்தாச்சி எப்படி கொண்டாங்க தெரியுமா?
நாங்க எங்க ஏஜி ஆபீஸ் வரையும் போனோம்.
எவ்வளவு பாடுபடுத்துறாங்க. யார் கேட்கறது இதுல?
இது ஒரு கேஸ் இல்லை மன்னார்ல.
யார் கேட்கறது? இந்த பிள்ளைக்கு இன்னைக்கு பச்சிலம் புள்ள, அந்த பிள்ளைக்கு தாய் இல்ல, பால் இல்ல. ஏனம்மா போன உசுர் வருமா? வருமா? வராது. அந்த மனுஷன் என்ன செஞ்சார்? அவரோட வேலையை பார்த்துட்டு அவர் இருப்பார் எல்லாமே அவரை பாட்டுல. ஏன் மன்னாருக்கு வந்து நியாயம் கேட்க? இதே இது பொதுமக்கள் நாங்க கேட்கிறோம்.
அவங்களுக்கு உசுர்னா மதிப்பில்லை, உசுர்ல கவனம் இல்லை.
பொதுமக்கள் யாராவது அந்த நைட்டு போய் நாங்க ஒரு கொஞ்சம் பேர், நீங்க சத்தியமா எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கு கண்ணே இல்லாது
நானுமே வந்து அவரை லைவை பார்த்து போட்டு தான் அந்த இடத்துக்கு போனோம்மா.
இல்ல, நான் கூப்பிட்டு இருந்து அப்படி போயிருந்தா எல்லாரும் போயிருந்தா எல்லாரும் மேலேயும் அரெஸ்ட் பண்ணிருப்பீங்களா?
ஐயா
இருபத்தி ரெண்டு லோயஸ் மாதிரி இன்றைக்கு அவருக்கு எதிரா புண கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன செஞ்ச? கொலை செஞ்சவங்க உள்ள இருக்கிறாங்க. ஆனா மனுஷன் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு வந்த மனுஷனை உள்ள ஜெயில வச்சிருக்கு. தேவை அவருக்கு?
என்ன அநியாயம் நடக்குது?
இல்ல உங்களை உங்களுக்கு இருக்கிற ஆதங்கம்மா எனக்கும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல.
யார் இதெல்லாம் கேட்கறது?
பட் இன்றைக்கு நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருக்கணும்ன்றதை அமைதியா செய்யும் போது நீ சொல்ற விளங்கு தானே உங்களுக்கு.
அது ரைட், ஓகே,
உங்களோட ஆதங்கம் எல்லாமே எனக்கும் இருக்குது. அந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும், இந்த விஷயம் நடக்கணும், அந்த மனுஷன் வந்ததும் இந்த பிள்ளைக்கு அது எல்லாமே ஓகே. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, இன்றைக்கு நாங்க புத்திசாலித்தனமாகவும் கொஞ்சம் இருக்கணும். அதனால இன்னொரு பதினாலு நாள் மாறிக்கிறே அவர் உள்ள போட்டுட்டாங்கடா அவர் தான் பாவம்.
அது இருக்கணும்.
இப்ப நீங்க எல்லாம் என்னதுக்கு வந்துறீங்க, அவருக்காக தான் நீங்க வந்திருக்கிறீங்க.
இல்ல அது உண்மை, அது உண்மை. அவரை வெளியெடுக்கணும், அவர் வெளியெடுக்கணும்.
எனக்கு அந்த விஷயம் விளங்குது. அதனாலதான் நான் நேற்று நான் போட்டேன். நான் ஆர்ப்பாட்டம் அவசரப்பட்டு நம்ம செய்ய வேணாம்னு சொல்றது அதை பார்த்து வேற எதுவும் இல்லை.
எங்க தம்பி யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்துல சாவகச்சேரியில அப்படி ஒரு பிரச்சனை. எவ்வளவு சனம் மன்னார்ல இருக்கிற சனத்துக்கு ஒரு பற்று இல்லையா? ஆஹ் மன்னார்ல இருக்க என்ன உழைச்சி சாப்பிட்டு நாங்க எங்கட குடும்பம் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டாங்க. வசதி உள்ளவன் நொதனுக்கு மதர்கியாருக்கு போவான், ஜப்னாவுக்கு போகணும். ஆனா நாங்க வசதி இல்லாத என்ன செய்யறது? இங்கதான் போகணும். ஆனா இந்த ஹாஸ்பிட்டல் சரியா இருக்கா? பில்டிங் மட்டும்தான் இருக்கு மன்னார் ஹாஸ்பிட்டல்ல.
மக்களுக்கு தான் அரசாங்கம் இருக்குது.
என்ன ஆயுதங்கள், என்ன ஒழுங்கான வளம், மிஷினரி இருக்கு?
இது ஒரு ரெண்டு மூணு கேஸுப்பா, இது மட்டும் இல்ல கேஸ், இன்னும் கேஸ்.
இங்க ஒரு பிரச்சனை சொன்னா ஜப்னாவுக்கு போ, கிளினிக்கு நாலு மணி பஸ்ஸுக்கு ஏறி கிளினிக் போறோம்.
எங்கட அம்மா கொரோனால அநியாயமா சாவடிச்சாங்க, இவங்க அம்மா அநியாயம் சாவடிச்சாங்க.
ஏ இங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒழுங்கான வசதி இருந்தா நாங்க ஏன் ஜப்னா ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்? கிளினிக்கு நாலு மணிக்கு எழும்பி போகணும். ஏ அங்க போய் கிடந்து காவல் கிடக்கணும். எவ்வளவு சனம் வருது. இந்த ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கு இருக்கு? பொதுமக்களுக்கு சேவை செய்யறது தானே இருக்கு. அந்த சேவை சரியா செய்றீங்களா? கவனக்கீழ நீங்க வர்றீங்க. ஒரு உசுறு போன பிறகு நீங்க கதைக்கிறீங்க. அது வந்து எங்கள்ல புல எங்கள்ல சரி, நாங்க பார்த்து சொல்றோம். அது உசுறு போன பிறகு நீங்க பார்த்து சொல்லி என்ன பிரயோசனம்?
பார்த்து சொல்லி போட்டு உசுரை பார்த்து சொல்லி போட்டு உசுரை பிரச்சனை
என்ன பிரயோசனம்? ஒரு பிரயோசனம் இல்லை. அந்த பிள்ளையோட உயிர் வந்துருமா? போன பிளட் போய் அந்த பிள்ளை போயிட்டு அந்த ராவே அந்த பிள்ளைய நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா இன்னைக்கு அந்த பிள்ளை தப்பிச்சிருக்கும். இந்த டாக்டர் வந்திருக்க மாட்டேன். அவர் வந்து நியாயம் கேட்கறதுக்கு வந்திருக்க மாட்டேன்.
இல்ல இல்ல டாக்டர் இல்ல, மனிதாபிமான மனிதாபிமான அடிப்படையிலேயாவது ஒரு சின்ன உதவி செய்திருக்கலாமா என்ன?
இல்ல அவர் வந்து அடிக்க போனேரா, சண்டை பிடிக்க போனேரா? இல்லையே. அவர் என்ன கேட்டு, நீங்க ஹாஸ்பிட்டல்ல ஊழியர் இருக்கு, அவர் வந்து அங்க என்ன தண்டாலும் அவர் தான் சண்டித்தனம். அந்த ஊழியர் எப்படி எப்படி அவரை தான் டாக்டர்ஸ் மாதிரிலாம் இருக்கிறாங்க, அவங்க கேட்க மாட்டாங்களா?
இல்ல, அவர் யாரு அவர் யாரு கதைக்கிறதுக்கு? டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. டெல்லி டாக்டர் கையை கட்டி சும்மா தான் நின்றவர்.
அவர் யாரு? அந்த ஓ அவர்
அவர் யாரு கதைக்கிறதுக்கு? கோட்டை போட்டா டாக்டர் ஆயிடணுமா, லோயர் ஆயிடணுமா?
லோயரா ஊழியர், அவரோட ஸ்டாப், அவரோட ஸ்டாப் இல்ல, அவர் ஒரு ஸ்டாப், அவர் அவர் ஒரு ஸ்டாப்.
அவர் அவரெல்லாம் கொஞ்சம் வர சொல்லி விடுங்க. நாங்க காட்டுறோம், நாங்களும் டாக்டர் காட்டுறோம். அவருக்கு ஆபரேஷன் பண்ணி விடுறோம். ரோட்ல கதைச்ச ஸ்டாஃப் டியூட்டிலே இல்ல, டியூட்டியில இல்லாத ஆட்கள் வராங்க.
அக்கா டியூட்டில இல்ல, யூனிஃபார்ம் இல்ல.
ஒரு கிழமை ஒருக்கா பல்லு புடுங்குற டாக்டர் அந்த இரவுல வாரேன்.
அவர் வந்து நோமலா நின்று கொண்டு கதைக்கிறேன், சட்டம் கதைக்கிறேன், இல்லைன்னு சொல்ல இல்ல.
அப்ப டெய்லி வையன் பல்ல புடுங்க, ஒரு புதன்கிழமை நான் பல்லு கூப்பிடுங்க.
அந்த உசுரை காப்பாத்துறதுக்கு கதைக்கிற ஹாஸ்பிட்டல்ல கெட்டவங்களும் இல்ல, நல்லவங்களும் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நல்ல டாக்டர்ஸ் மார், நல்ல நர்ஸ் மார், உயிரை கொடுத்து செய்யற ஆட்கள் இருக்கிறாங்க மன்னார் ஹாஸ்பிட்டல்ல.
எல்லாம் இருக்கிறாங்க, இரக்கம் உள்ளவங்களும் இருக்கிறாங்க.
நான் இல்லைன்னு சொல்ல. அதே இது உசுறு என்ன நமக்கு என்ன போயிட்டு போகுதுன்னு சொல்லி நிறைக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. அசால்ட்டு தனம் நிறைய பேச மன்னார்ல அன்பா. நீங்க சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு என்னத்துக்கு வர்றீங்க?
கடமைக்கு இல்ல இல்ல கடமைக்கு செய்ய தேவையில்ல.
என்னத்துக்கு வர்றீங்க?
மனிதாபிமான அடிப்படையில ஒரு இரக்கத்தின் அடிப்படை.
அந்த உசுறுகளை காப்பாத்த காப்பாத்துறீங்களா?
இந்த குழந்தை என்னங்க, இன்றைக்கு அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கலுமா? யாரால கொடுக்கலும்? ஒரு தாய் வந்து நின்று முன்னின்று கொடுப்பாவா? அவ பெத்த தாய் மாதிரி இந்த தாய் எந்த தாயுமே வளர்க்கலுமா?
தாய்க்கு ஆய்க்கு நிகர் எதுவுமே இல்லை அந்த உலகத்துல.
அது இப்ப போன உசுர் வராது தம்பி.
இந்த போற உசுர் வருமா இப்ப திரும்பி?
இனியும் மன்னர் ஹாஸ்பிட்டல் ஒழுங்கான சீரா ஒழுங்கா சேவை செய்யணும்.
நாங்க எப்படி கத்தியும் வரப்போகுதா? இனிமேலாவது இப்படி ஒரு உயிர் போக கூடாது.
இல்லையா தேவையில்லை.
இல்ல இப்ப என்னன்னாமா நீங்க சொல்றது எல்லாமே இருக்கு, இதை நாங்க செய்யத்தான் போகணும். இதுல வந்து நேற்று அவங்க சொல்லியிருக்காங்க முதல் கட்டம் தங்களோட பிழை இருக்குன்னு ஏற்றுக்கொண்டிருக்காங்க. இப்ப பிழைன்னு ஏற்றுக்கொண்டா கூட இந்த விஷயத்துல என்ன செய்யணும்னா அந்த குடும்பத்துக்கான ஒரு சரியான ஒரு நிவாரணம், பெரிய ஒரு இது கிடைக்கணும். ரைட், முதலாவது விஷயம்.
நீதி கிடைக்கணும், நிவாரணத்தை விடுங்க, நீதி கிடைக்கணும்.
ரெண்டாவது நீதி.
இனி அடுத்த ஒரு குழந்தை அம்மா இல்லாம அனாதையா இருக்கக்கூடாது.
இல்ல இல்ல செத்த இல்ல நீங்க சொல்றது சரி, நீங்க சொல்றது நான் சொல்ல வேண்டும்.
நிவாரணம் உயிரை பிடிச்சி தரணும், உயிரை பிடிச்சி தரணும்.
இல்ல இல்ல சரி, அது உங்களுடைய
அதிகாரியா இருக்கிறவ ஸ்மார்ட் போனை விட்டுட்டு வந்துட்டு நார்மல் போனை கொண்டு வரணும்.
ரைட். நான் சொல்றது என்னன்னு சொன்னா இப்ப நீங்க சொல்றது சரி, பட் நீங்க அம்மா நாங்க வந்து பிராக்டிகலாவும் நாங்க பாக்க நீங்க சொல்றது எனக்கு தண்டனை கிடைக்கணும்ன்றது முதலாவது விஷயம் உண்டு. தண்டனையும் கிடைக்கத்தான் வேணும், பிழை செஞ்சா.
தண்டனை கிடைக்கும் தம்பி.
ரைட்,
சும்மா இருந்த அர்ச்சனா டாக்டர் வந்து நியாயம் கேட்க போனவருக்கு இருபத்தி ரெண்டு லோயர் சேர்ந்து உள்ள விட்டுருக்காங்க.
இல்லாட்டி அன்றைக்கு ஊழியம் அந்த வேலையில இருந்த அவ்வளவு வேறையும் வேலை நீக்கம் செய்யணும், பணி நீக்கம் செய்யணும், அவ்வளவுதான்.
இப்ப இதே மாதிரி இன்றைக்கு அந்த புள்ள சாகரத்துக்கு காரணமா இருந்தாக்கள உள்ள போடுவீங்களா? உள்ள போடுவீங்களா? போடுங்க, போட்டு ஆகணும். ஏன் தெரியுமா? காசு கொடுத்தா போல காசு கொடுத்தா போல தம்பி போன உசுர் வராது.
அந்த உயிருக்கு தேவையானதெல்லாம் செய்யலாம். அந்த உயிருக்கு தேவையான சொல்ல
அந்த பிள்ளைக்கு அம்மா வராது, சரியா?
அது சரி. இல்ல அதை அதை நான் ஏற்றுக்கொள்றேன், அதுல எந்த விதமான இதுவும் இல்ல.
திரும்பி பால் கொடுக்கறதுக்கு ஆள் வராது.
அது சரி, அது சரி,
டாக்டர் சும்மா வந்த டாக்டருக்கு இன்றைக்கு தண்டனை ரிமாண்ட் பண்ணிருக்கீங்க. அதே டாக்டருக்கு இவங்க புள்ள செஞ்சாங்களே செத்து அந்த புள்ள சாகிறதுக்கு காரணமா இருந்த ஆக்கள் அவ்வளவு பேருக்கும் ஜெயில போடுங்க, போடுங்க.
இல்ல இதுல இருந்தே விளங்குதா நீதி?
வேற ஒன்றும் வேணாம், வேற ஒன்றும் வேணாம், ஜெயில போடுங்க.
எவன் ஒருவன் நீதி கேட்கிறானோ அவன் தண்டிக்கப்படுவான் என்பது விளங்குதா?
இங்க வாங்க,
சரியா?
நீதிக்கு நேர்மைக்கு இடமே இல்ல.
நியாயம் காட்டு வந்த அத்தனை ஏழு நாள் போட்ட நீங்க ஜட்ஜின் சேர்ந்து தான் போட்டுக்கிறேன். அவருக்கு நான் சொல்றேன் ஏழு பேரு அந்த அங்க அண்டைக்கு ஊழியத்தை இருந்து அவ்வளவு பேரும் அட்டண்டர் மேற்கொண்டு மற்ற மன வசூல் ஒரு பிரச்சனை.
அவ்வளவு பேரும் உள்ள போடணும்.
டாக்டர் கதைக்க மாட்டாங்க, அட்டண்டர் கதைக்கணும். பெரிய
ஒரு அந்த பெரிய டிஎம்ஓ எல்லாம் அவருக்கு எடுக்கணும், பெரிய டிஎம்ஓ எல்லாம் எடுக்கணும்.
நீங்க அட்டண்டர் டாக்டர் மாதிரி வாயை மூடிக்கொண்டுங்க. அட்டண்டர் யாரு? அட்டண்டர் யாரு?
டைய கட்டுனா டாக்டர் டைய கட்டுனா பச்சை டை வாங்கி ஆபரேஷன் தேட்டருக்கு அனுப்புங்க அவரை.
சேவை செய்யற அட்டண்டர் உயிரை கொடுத்துங்க. அட்டண்டர் யாரு?
சரி. ஒரு நிமிஷம் ஆமா, என்னண்டா அக்கா, அர அக்கா அக்கா
இல்ல நீதி கேட்க வந்த மனுஷன் உள்ள இருக்கிற
இல்ல அவர் பாவம், அவர் தான்
நான் அக்கா நான் ஒன்றே ஒன்று சொல்றேன் அக்கா, நான் சொல்றேன் கேளுங்க. நான் ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம் அண்ணா.
இதுல வந்து டாக்டர் சம்பந்தமா எதுவுமே நீங்க கதைக்க வேண்டாம், சரியோ? தயவு செய்து டாக்டர் சம்பந்தமா எதுவுமே கதைக்க வேண்டாம், சரியோ?
சரி அக்கா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க அக்கா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
உங்களோட எல்லாருக்கும் ஆதங்கம் பிரச்சனை இருக்கு.
இன்றைக்கு நான் உங்களுக்கு நேற்றே சொன்னது தான், என்ன சொல்றது, அமைதியான போராட்டம் தான், அமைதியா செய்யுங்கன்னு சொன்னது.
ஆனா நாங்க அவர் இன்றைய ராவு ஏற்கனவே கடைசி கட்டத்துல ராவு சொல்லி இருக்கிறார், சரியா? சொல்லியும் எந்த விதமான பிரச்சனையும் எதுக்குமே நீங்க ஒண்ணு செய்யலாம். உங்களுடைய
சரி அம்மா, இங்க சரி நான் சொல்றேன் சொல்றேன்மா சார் நான்
இந்த விஷயம் தெரிய வந்தது. அதுக்கு காரணம் உண்மையாக தெரியவே தெரியாது.
அம்மா சரி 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 அம்மா, நான் நான்
நீங்க அண்டைக்கு போகாட்டி இது அமர்ந்துருக்கு. நீங்க போய் வெளியில போட்டு நீங்க பயப்பட தேவையில்லை.
மன்னார்
பயப்படையிலம்மா, நான் வந்து புத்திசா நான் சொல்றேன் கொஞ்சம்.
இல்ல, மன்னார்ல நீங்க ஒரு ஆள் தான் யூடியூப் பேர் இருக்கிறீங்க. ஜப்னால எத்தனை பேர் இருக்கிறாங்க?
உங்களுக்கு எத்தனை பேர்
எவ்வளவு பேர் திரண்டு வந்தாங்க. இங்க நான் கேக்குறேன், மன்னார் உள்ளவங்களுக்கு பற்று இல்லையா? உயிர் இல்லையா அவங்களோட குடும்பங்களுக்கு?
சரி அம்மா, நான் என்ன சொல்ல தெரியுமா, இன்றைக்கு இப்ப நீதிமன்றத்துல வர்ற வழக்கு வருது தானே, இப்ப நம்ம வந்து இப்படி ஏதாவது செஞ்சோம்டா அது அவருக்கு தான் அடுத்த பக்கமா அமைஞ்சிரும் அம்மா.
இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா அவருக்கு? நாங்க இப்ப அவர் செய்யறது வந்து ரெண்டு தேவைக்காக, ஒன்று அவருக்காக, ஒன்று எங்களுக்காக.
சரி சரி சரி, கொஞ்சம் இருங்க, நாங்க பாத்துட்டு வரோம்.
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் நம்ம.
சரியா, அவசரப்படாதீங்க. அவர் இன்றைக்கு கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, இது இதோட முடிகிற விஷயம் இல்ல.
அமைதியா டாக்டர் வரட்டும், டாக்டர் வரட்டும்.
சரியா? சரி, நீங்க இருங்க இருங்க இருங்க, இதுல செய்யுங்க அக்கா. அக்கா நீங்க இதுல இருந்து கொஞ்சம் அமைதியா செய்யுங்க அக்கா, அவ்வளவு சொல்லலாமா? சரி அக்கா, ஓகே ஓகே ஓகே, வா வா மஜா வா. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் மக்கள் வந்து கூடியிருக்கிறாங்க, இதுல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே வந்து இந்த நிறைய பேர் இன்றைக்கு தான் மீடியா அப்படின்ற சைட்ல நிறைய பேர் வரக்கூடியதா இருக்கு, அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இன்றைக்கி இப்போ காலமே நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நீதிமன்றத்துக்கு முன்பாக காலையில் வந்து இப்படி தான் இருக்குது நிலைமை. நாங்கள் உங்களுக்கு பேருந்து நிலையத்தையும் காட்டுறோம் உங்களுக்கு.